நண்பர்களே வணக்கம். பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டு கிட்ட ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தோம். ரிசப்ஷனில் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். வாத்து வாத்து பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு நீர் குளிக்கிறதுக்கு தொட்டி, லைட்டு, தண்ணி செட்டிங்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது போக பார்த்தீங்கன்னா முயல் இருக்குது. முயல் முயல் பாருங்கள், நிறையா முயல் இருக்குது, பறவைகள் இருக்குது, காட்டில் பறவைகள் இருக்குது பாருங்கள். அதுலேயே சிட்டுக்குருவி சின்னது இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக செட்டிங் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. கீழே எல்லாம் முயல், மேலே வந்து சிட்டுக்குருவி, லவ் பேர்ட்ஸு. இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? பாருங்கள் எவ்வளோ அழகாக உட்காந்துருக்குது பாருங்கள், தெரியுங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து லவ் பேர்ட்ஸு. கீழே கருப்பு முயல், எல்லாம் எவ்வளோ அழகாக விளையாண்டுருக்குது பாருங்கள், ஜாலியாக. மேலே எல்லாமே காட்டில். இங்கே பாருங்க, சவுண்டு கேட்குதுங்களா உங்களுக்கு?
பாருங்க நண்பர்களே, எலிக்குட்டி இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் தீனி சாப்பிட்டுட்டு இருக்குது. இப்போ தான் தீனி கொடுத்தேன். குட்டி எலி பார்க்குறீங்களா? அதோட குட்டி எங்கே ஓடிடுச்சு. இந்தா இங்கே பாருங்கள் குட்டி. இந்தா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல குட்டி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. முயல், ஓய் குட்டி எலி பாருங்க. ஓகே.
பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? ஹாய். கீழே வந்து முயல், முயல் குட்டி பார்க்குறீங்களா? அங்கே பாருங்கள் முயல் குட்டி, அந்த சின்ன கூண்டில் இருக்குது பாருங்கள் முயல் குட்டி, தெரியுதுங்களா? சின்ன முயல் எல்லாம் எவ்வளோ ஜாலியாக விளையாண்டுருக்குது பாருங்கள். இது எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.